நாங்கள் இந்த தத்துவ வேதாந்த வகுப்புகளை நடத்தும் போது எங்களுக்கு வரக்கூடிய வினாக்களில் ஒன்று, நான் ஒரு டெக்னோகிராட், ஒரு பொறியியலாளர், எனக்கு எதற்கு தத்துவம்? இந்த கேள்விக்கான பதிலாக நான் சொல்வேன், நீங்கள் உங்களை ஒரு டெக்னோகிராட் மட்டுமே என்று வரையறுத்து கொண்டீர்கள் என்றால், ஒரு பொறியியலாளர் மட்டுமே என்று வரையறுத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு தத்துவம் தேவையில்லை, வேதாந்தம் தேவையில்லை, நன்றி, நீங்கள் வர வேண்டியதில்லை. இதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வியாபாரி மட்டுமே என்று வரையறுத்து கொண்டீர்கள் என்றால், நான் ஒரு அரசு ஊழியர் மட்டுமே என்று வரையறுத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு தத்துவம் தேவையில்லை. இந்த மட்டுமே அல்லாமல் மேற்கொண்டு ஏதோ ஒன்று என்று தன்னை அடையாளம் பண்ணிக்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் தத்துவமும் வேதாந்தமும் தேவை. அந்த மேற்கொண்டு என்பது என்ன? ஒரு தொழில்நுட்ப வேலை ஒருத்தன் செய்கிறான், அதில் சில வெற்றி அடைகிறான், அதில் அவனுக்கு புகழும் பணமும் வருகிறது, உலகியல் இன்பங்களை அடைகிறான், மகிழ்ச்சியாக வாழ்கிறான், நிறைவாக செத்து போகிறான், அவ்வளோதான். இதில் ஒரு குறையும் இல்லை, அவனுக்கு தத்துவம் தேவையில்லை தான். ஆனால் அப்படி இருக்கிறவனில் சில பேர் கூடுதலான சில அறிவு கொண்டவர்களாக இருப்பார்கள். வெறும் டெக்னோகிராட்ஸ் அல்ல. அவங்களுக்கு கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி ஒரு தவிப்பு இருக்கும். உதாரணமாக என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு பொறியியலாளர். அவர் அவர் பணியாற்றும் துறை என்பது அமெரிக்காவுடைய பாம்பர் விமானங்களுடைய அதனுடைய தரையிறங்கும் விதத்தை உருவாக்கக்கூடிய சில சாஃப்ட்வேர்களில் அவர் பணியாற்றுகிறார். அதில் ஒரு சின்ன வேலை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கார். ஆனால் அதில் அவர் முக்கியமானவர். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய தத்தளிப்பு இருக்குது. ஏன்னா இந்த விமானங்கள் தான் உலகம் முழுக்க போய் சென்று பல்லாயிரம் பேரை கொன்று கொண்டிருக்கின்றன போர்களில். உலகத்தை போர்மயமாக்குவதில் இந்த போர் தொழிலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அப்படி என்னால் உலகத்தை அழிப்பதில் எனக்கு ஒரு சிறு துளி பங்காது இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி அவருக்கு இருக்கிறது. அது அவரை நாள் கணக்கில் தூங்க விடாமல் செய்கிறது. அவ்வப்போது வேலையை விடுவதை பற்றி யோசிக்கிறார், வேறு வேலைக்கு போவதை பற்றி யோசிக்கிறார். ஆனால் அவர் அதில் தொழில்துறை நிபுணர், அவ்வளோ எளிதாக அவர் வேலையை மாற்றிக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு மேலதிக கேள்வி வந்ததுன்னா உங்களுக்கு தத்துவம் தேவைப்படுது. ஆனால் இந்த பதிலுக்கு டெக்னாலஜி பதில் அளிக்காது.
ஒரு உயிரி தொழில்நுட்ப நிபுணர் குளோனிங் பற்றி படிக்க முடியும், அதில் வேலை பார்க்க முடியும். ஆனால் குளோனிங் சரியா தவறாங்கிற ஒரு கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு தத்துவம் தேவைப்படும் இல்லையா? இப்படி எவ்வளவோ இருக்குது. இப்போ மருந்துகள், இந்த மருந்துகளில் ஒரு தொழில்நுட்ப நிபுணர் பணியாற்றுகிறார். ஆனால் மருந்துகளுடைய நீண்ட கால விளைவுகள் என்ன, இந்த மருந்துகளை வணிகப்படுத்துகிற விளைவுகள் என்ன ஆகிய கேள்விகள் அவருக்கு எப்போது எழும் என்றால் அவர் தத்துவத்துக்குள்ளே வந்தாக வேண்டும். அப்போ ஒட்டுமொத்த ஒரு சித்திரம் வேணும். அது ஏன் தத்துவத்துக்குள்ளே வரணும்? ஏன்னா மனிதனுக்கு பல கேள்விகள் வருது. எத்திக்ஸ், அறவியல் சார்ந்த கேள்வி வருது, சரியா தப்பா. இன்னொன்று அழகியல் சார்ந்த கேள்வி வருது, எது உயர்ந்தது எது தாழ்ந்தது, இது அழகுங்கிறோம் இது அழகில்லைங்கிறோம், ஏன் இது அழகில் உயர்ந்தது, அழகியல் சார்ந்த கேள்வி வருது. சமூகவியல் சார்ந்த நிறைய கேள்விகள் வருது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக அமைப்பு சரியானதா, வேறு வகையான சமூக அமைப்பு தேவையா, அவ்வளவு. இந்த கேள்விகள் எல்லாமே கட்ட கடைசியாக வந்து சேரக்கூடிய உச்ச முடிச்சு என்பது தத்துவம் தான். தத்துவத்தில் ஒருவர் தெளிவடைய அடைய மற்ற கேள்விகளுக்கு அவர் விடையளிக்கக்கூடிய தகுதி அவருக்கு கூடும். அப்படி உங்களுக்கு ஒரு தேடல் இருந்தால் அதுக்கு நீங்கள் தத்துவத்தை கற்று தான் ஆகணும். தத்துவம் தவிர எதை கற்றுக்கொண்டாலும் அந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் சென்றடைய முடியவே முடியாது. ஆகவே தான் தொழில்நுட்பத்துக்கு ஒரு தத்துவம் உண்டு அல்லவா, அந்த தத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தொழில்நுட்பத்துக்கான அந்த தத்துவம் எங்கே சென்று முடியும்? அது அரிஸ்டாட்டில் சென்று முடியும். அரிஸ்டாட்டில் எங்கிருந்து வருகிறார்? பிளேட்டோவிலிருந்து, சாக்ரட்டிஸிலிருந்து வருகிறார். பிளேட்டோவையும் சாக்ரட்டிஸையும் புரிந்து கொள்வதற்கு ஒரு இந்தியனுக்கு இந்திய வேதாந்தம் மிக உதவியானது. இதனுடைய ஒரு தளத்திலிருந்து அவன் அங்கு செல்ல முடியும். தத்துவம் என்பது வாழ்க்கையோடு சம்மந்தப்படாமல் எங்கோ நிற்கக்கூடிய ஒன்று அல்ல. அது அப்டிராக்டானது, அருவமாக இருக்கிறது. ஆனால் அது அருவமானதல்ல, அது வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது. நீங்கள் வெளியே இறங்கி போகிறீங்க, அங்கே ஒருவன் வந்து இறந்து போகிறான், விபத்தில் இறந்து போகிறான். அப்போ அவனை பற்றி நீங்கள் விசாரிக்கிறீங்க. அப்போ அவன் 10 ஆண்டுகள் வேலை தேடி இருக்கான். அவனுக்கு வேலைக்கு அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொண்டு போய் வீட்டில் அம்மாட்ட காட்ட போகிற டைமில் பைக் சரிஞ்சு இறந்து போயிட்டான். அப்போ உங்களுக்கு ஒரு பெரும் கொந்தளிப்பு வருது. இப்போ இது இவன் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? இவனுக்கு 25 வயது, 19 வயதுலேருந்து வேலை தேடி இருக்கான். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு அவனுக்கு ஒரு உத்தரவு வருது. இந்நேரத்தில் அவனுக்கு வந்து இப்படி விபத்துன்னா வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னு ஒரு கேள்வி வருது உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு அதுக்கு பதிலாக ரெண்டு பதில் வருது. ஒன்று என்ன, இது தற்செயல், இதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல முடியாது, it's just an accident, தற்செயல், அவ்வளோதான். இன்னொன்று, இல்லை ஒரு கிரேட்டர் பிளானுடைய ஒரு பகுதியாக தான் இது நடக்குது, ஒரு பெரும் திட்டம், நமக்கு தெரியாத ஒரு திட்டம் இருக்குது, அந்த பிளானோட ஒரு பகுதியாக இது நடந்துட்டுருக்கு. இன்னொரு ஆன்சர் வருது, தத்துவம் வந்து இந்த ஆக்சிடெண்ட் இப்படி ஒரு செத்து போனது, அதில் உள்ள சென்டிமெண்ட் எதையுமே அதை எடுத்துக்காது. தத்துவம் என்ன பண்ணும், தற்செயல்வாதமா பெருந்திட்டவாதமா என்று எடுத்துக்கிட்டு பெருந்திட்டவாதம் தற்செயல்வாதம், தற்செயல்வாதம் பெருந்திட்டவாதம்னு பேசிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் திடீர்னு உள்ளே வரக்கூடியவர் என்னங்க இது தற்செயல்வாதம் பெருந்திட்டவாதம்னு உட்காந்து பேசிக்கினே இருக்காங்க, வாழ்க்கை வெளியே இருக்குங்க, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியலேங்கன்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லை, இவன் பேசிகிட்டு இருக்கிறது வாழ்க்கை தான், அதனுடைய செறிவூட்டப்பட்ட ஒரு வடிவத்தை பேசிகிட்டு இருக்கான். இதில் ஒரு சின்ன வித்தியாசம் கூட ரொம்ப பயங்கரமானது. கூகுள் மேப்பை நீங்கள் எடுத்து பார்த்து ஒரு புள்ளியில் இன்னொரு புள்ளிக்கு உள்ள டிஸ்டன்ஸுங்கிறது அரை சென்டிமீட்டர் தான். ஆனால் நிஜத்தில் அது பல ஆயிரம் கிலோமீட்டராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல தான் தத்துவத்தில் ஒரு சின்ன வேறுபாடுக்கு தான் அவ்வளோ விவாதம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அதை பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ பெரிய வேறுபாடு, அவ்வளோ பெரிய முரண்பாடாக இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை அப்ட்ராக்டாக சுருக்கி கொண்டு வந்து விவாதிக்க தெரிந்து கற்றுக்கிறதுக்கு பேர் தான் தத்துவம். ஒரு நடைமுறை கேள்வியை அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் எல்லாத்தையும் தவிர்த்து அதனுடைய சாரத்தை மட்டுமே எடுத்து கொண்டு வந்து அதை விவாதிக்கிறதுக்கான பயிற்சி அடையிறதுக்கு பேர் தான் தத்துவம். அது எந்த துறை சார்ந்தவராக இருந்தாலும், மருத்துவமோ பொறியியலோ, தத்துவ பயிற்சி என்பது அந்த துறையை ஆழமாக சிந்திப்பதற்கு உதவக்கூடியது, அந்த துறையை பற்றின தெளிவை அடைவதற்கு உதவக்கூடியது. அந்த தத்துவத்தை நீங்கள் ஹோலிஸ்டிக்காக தான் கற்றுக்க முடியும், அதாவது ஒட்டுமொத்த தத்துவத்தை தான் கற்றுக்க முடியும். நீங்கள் பிஹெச்டி பண்ணக்கூடியவர் என்றால் ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை மட்டுமே படிச்சுட்டு இருக்கலாம். அதாவது நீ ஹெகலில் பிஹெச்டி பண்ணுறீங்க அல்லது ராமானுஜரில் பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா ராமானுஜ தத்துவத்தை மட்டும் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த தத்துவத்தை படிக்கக்கூடியவங்களுக்கு வேலை தத்துவத்துடைய ஒரு ஹோல் மேப்பு தான் தேவை, இந்திய தத்துவோட ஒட்டுமொத்தம் தான் தேவை. மேலை தத்துவோட உச்ச புள்ளிகள் அவங்களுக்கு தேவை, இந்திய தத்துவோட உச்ச புள்ளிகள் தேவை. இது ரெண்டையும் இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தேவை, சொந்தமாக யோசிக்கக்கூடிய பயிற்சி தேவை. அதற்கு தான் ஒரு பயிற்சி வகுப்புகளை அளிக்கிறோம். எல்லா தரத்தில் இருக்கக்கூடிய கல்வி சிந்தனைகளையும் ஒன்றாக திரட்டி அந்த பயிற்சி வகுப்புகளை அளிக்கிறோம். அது எல்லாருக்குரியது கிடையாது. தமிழகத்தில் ஒரு 5-6 லட்சம் டெக்னோகிராட்ஸ் இருப்பாங்க. அத்தனை பேரும் வந்து உட்கார்ந்து தத்துவம் படித்தாங்கன்னா தத்துவம் தாங்காது. அதில் ஒரு 3000-4000 பேராவது தத்துவம் படித்தாங்கன்னா இந்தியாவோட ஒட்டுமொத்த சிந்தனையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படும்.
அந்த 15 லட்சம் 10 லட்சம் பேரில் 10 பேர் கூட தத்துவம் தெரிஞ்சவங்க கிடையாதுங்கிறது நம்முடைய குறை. மேலை நாடுகளுக்கு நமக்குமான வேறுபாடே அதுதான். அங்கே டெக்னோகிராட்ஸ் 1000 பேர் இருந்தாங்கன்னா அதில் 100 பேருக்கு தத்துவார்த்தமான ஒரு ஈடுபாடும் பயிற்சியும் இருக்கும். இங்கே டெக்னோகிராட்ஸ் 10 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் கூட அதை பற்றி யாரும் கிடையாது. மட்டும் இல்லை, அது தேவைங்கிற எண்ணம் கிடையாது. அதை விட முக்கியமான ஒரு மனநிலை இருக்குது. தனக்கு தெரியாதது, தனக்கு புரியாதது, தன்னை விட்டு அப்புறம் இருக்குது எல்லாத்தை பற்றி ஒரு பரிகாசத்தில் பேசுகிறது என்பது இங்கே ஒரு வழக்கமாக இருக்குது. உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே அறியாமையில் இருக்கிறவன் மற்றவங்க கேலி பண்ணுவாங்கன்னு பயப்படுவான். இந்தியாவில் மட்டும்தான் அறிவில் இருக்கிறவன் மற்றவன் கேலி பண்ணுவாங்கன்னு பயப்படுவான். புத்தகம் படிக்கிறவன் அதை ஒழிச்சு வச்சு படிக்கக்கூடிய ஒரே தேசம் இந்தியா தான். ஏன்னா 4 பேர் கிண்டல் அடிப்பாங்க. யோசித்து பாருங்க, ஒரு விஷயம் உனக்கு தெரியும்னா 4 பேர் கிண்டல் அடிப்பாங்க. தத்துவம் படித்தா 4 பேர் கிண்டல் அடிப்பாங்க. எங்களுக்கு தத்துவ கல்விக்கு வரக்கூடியவர்களே தங்களோட அலுவலகத்திலோ சுற்றத்திலோ இது யாருக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சும்மா கிண்டல் அடிப்பாங்க சார். ஓய்வு நேரத்தில் போய் தண்ணியை போட்டுட்டு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறத டெக்னோகிராட்ஸ் செய்ய வேண்டியது, அது ஏற்றுக்கொள்ள. ஓய்வு நேரத்தில் போய் தத்துவத்தை படித்தான்னா அது ஏளனத்துக்குரியது என்று இருக்கிறது. இந்த மனநிலைக்கு எதிராக தான் நாங்கள் ஏதோ செய்ய முயற்சி பண்ணுறோம். ஒரு 500 பேரை திரட்டி விட்டோம் என்றால் எங்களுடைய நோக்கம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்று நிறைவேறும். அவ்வளோ பேராவது தேர்வார்களா என்பதுதான் எங்களுடைய தேடலாக இருக்குது. அதுதான் டெக்னோகிராட்ஸுக்கு எதுக்கு தத்துவம்னு கேட்டால் இதுதான் பதில். அதில் எல்லாருக்கும் தேவையில்லைங்க. அறிவார்ந்த உள்ளார்ந்த தேடல் கொண்ட மிகச் சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை. அவங்களை நோக்கி மட்டும்தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதற்காகத்தான் நாங்கள் முழுமை அறிவு Unified Wisdom என்கிற பேரில் தத்துவ வேதாந்த வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.